அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய கேட்டதை தரும் துர்காஷ்டமி வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி என்பது வரத்தான் செய்யும். வளர்பிறை தேய்பிறை என்று 2 முறை அஷ்டமி வரும். அதிலும் குறிப்பாக நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமியை நாம் துர்காஷ்டமி என்று கூறுகின்றோம்.
துர்க்கை அம்மனுக்குரிய அஷ்டமியாக இந்த அஷ்டமி கருதப்படுகின்றது.
இந்த நாளில் நாம் துர்கை அம்மனை அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடு செய்து வரங்கள் கேட்க அந்த வரத்தை அம்மன் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றித்தான் நம்ம இன்னைக்கு இந்த ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கேட்டதை தரும் இந்த துர்காஷ்டமி வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. காலபைரவருக்கு உகந்த திதியாக அஷ்டமி திதி இருந்தாலும் நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமிக்கு துர்காஷ்டமி என்று பெயர். அப்படிப்பட்ட துர்காஷ்டமி அன்று நாம் காலபைரவரை வழிபாடு செய்வதோடு துர்கை அம்மனையும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்வதன் மூலம் நம்மிடமும் நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் விலகுவதோடு நாம் கேட்ட வரத்தையும் அம்மன் அருள்வாள். இந்த துர்காஷ்டமி எந்த அன்னைக்கு வருது, எவ்வளோ நேரம் திதி நேரம் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. அஷ்டமி திதி என்பது செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி மாலை, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 4:32 மணிக்கே ஆரம்பிச்சிடுது இந்த துர்காஷ்டமி திதி. ஸோ செப்டம்பர் 30ஆம் தேதி மாலை 6:06 மணிக்கு நிறைவடைகின்றது இந்த அஷ்டமி திதி. இந்த துர்காஷ்டமி பூஜையை நம்ம செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி மாலை 5:42 மணிக்கு ஆரம்பித்து 6:30 மணிக்குள் நம்ம இருக்கக்கூடிய இந்த 48 நிமிடங்களில் செஞ்சு முடிச்சிடணும். அஷ்டமி திதி நிறைவடையக்கூடிய கடைசி 24 நிமிடங்களும் நவமி திதி தொடங்கக்கூடிய முதல் 24 நிமிடங்களும் சேர்ந்த இந்த 48 நிமிடங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த நிமிடங்களாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நம்ம இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செஞ்சு துர்கை அம்மனை வழிபாடு செய்ய நாம் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். வீட்டில் துர்கை அம்மனுடைய படம் இருக்கும் பட்சத்தில் துர்கை அம்மனோட படத்தை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இப்பொழுது ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக குங்குமத்தை போட்டு அதனோட தண்ணீர் கலந்து அல்லது பன்னீர் கலந்து நன்றாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 8 அகல் விளக்கு வச்சுருங்க. ஒவ்வொரு அகல் விளக்கும் ஒவ்வொரு திசையை பார்த்தவாறு 8 திக்குகளை நோக்கி தீபங்கள் எரிவதைப் போல தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்தந்த திசைக்கு ஏற்ற தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் தான் துர்கை அம்மன் வீற்றிருக்கின்றார்கள் என்று நாம் மனதார நம்ப வேண்டும். அதற்கப்புறமா பின்வரும் இந்த எளிமையான வழிபாட்டை நம்ம செய்ய, இந்த தீபத்துக்கு முன்பாக ஒரு சிறிய இலை அல்லது கிண்ணத்தை வச்சுட்டு நமக்கு தெரிஞ்ச இந்த துர்கா தேவியோட மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. ஓம் தும் துர்காயை நமக இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. குங்கும அர்ச்சனை செய்யுங்க. துர்கை அம்மனின் மந்திரம் எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் துர்கா தேவியே காத்தருள வேண்டும் அப்படின்னு அர்ச்சனை செஞ்சாலே போதும், அம்மனின் அருளை நம்மால் பெற முடியும். இப்படி 108 முறை நீங்கள் சொல்லி முடித்த பிறகு நம்முடைய வேண்டுதலை நாம் துர்கை அம்மனிடம் முன்வைக்க வேண்டும். துர்கை அம்மன் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அர்ச்சனை செய்த குங்குமத்தை நீங்கள் வெளியில் யாருக்குமே, வெளிநபர்கள் யாருக்கும் தராமல் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த துர்காஷ்டமி நாளில் துர்கை அம்மனை இந்த முறையில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு கேட்ட வரத்தை துர்கை அம்மன் அருள்வாள் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செஞ்சு மீண்டும் துர்காஷ்டமி பற்றிய மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.